வணக்கம். இந்தியா ஞானிகள் நிறைந்த தேசம். எப்படி என்று கேட்டால், தத்துவங்கள் அதிகம் தோன்றியது இங்குதான். அத்வைதத்தை உருவாக்கி காட்டிய ஆதிசங்கரர், துவைதத்தை உருவாக்கிய மாத்துவர், விசிஷ்டாத்வைதத்தை உருவாக்கிய ராமானுஜர் போன்ற பெருமக்களோடு இவர்களுக்கெல்லாம் முன்பாகவே சைவ சமயத்தினுடைய மேன்மையை உலகுக்கு சொன்ன திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசக பெருமான் என்ற வகையில் ஞானிகள் நிறைந்த தேசம் இந்த தேசம். இது தவிர இன்றைக்கு உலகமெல்லாம் கொண்டாடக்கூடிய புத்த மதத்தை தோற்றுவித்த கௌதம புத்தரும், சமண மதத்தை வளர்த்து காட்டிய மகாவீரரும் பிறந்தது இந்த இந்தியாவில்தான். இந்த இந்தியாவில் தோன்றிய பெருமக்கள் பலரை பற்றி நாம் ஆன்மீக உலகில் பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக இன்றைக்கு நாம் யாரை பார்க்க போகிறோம்? கல்கத்தாவில் அப்போது அடிமைப்பட்டு கிடந்த காலம், இந்தியா அடிமைப்பட்டு கிடந்த காலம். கல்கத்தாவில் ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தில் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் இருக்கிற இடத்தில் மாணவர்கள் தான் இருக்காங்க. அந்த ஆசிரியரை ஒவ்வொருத்தரையும் பார்த்து கேட்குறார், நீ என்ன ஆக போகிற, என்ன ஆக போகிறேன்னு. ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, நான் வந்து மேல்நாட்டில் போய் படிக்க போகிறேன், நான் சட்டம் பயில போகிறேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஒரே ஒரு சிறுவன் மாத்திரம், 8 வயசு சிறுவன் எந்திரிச்சு, நான் குதிரை வண்டி ஓட்ட போகிறேன் அப்படிங்கிறான். வாத்தியார் சிரிக்கிறார், உட்கார், ஆளைப்பார், குதிரை வண்டி ஓட்ட போகிறேன். மாலையில் அவங்க அம்மா வந்தாங்க, அந்த குழந்தையுடைய அம்மா. அம்மா, உங்கள் பையன் என்ன ஆக போகிறான்னு கேளுங்க. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, என்னப்பா ஆக போகிற? அம்மா, நான் குதிரை வண்டிக்காரனாக போகிறேம்மா. எல்லோரும் சிரித்தாங்க. அம்மா ஒன்றும் சொல்லலை. பரவாயில்லப்பா வா சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறப்ப கேட்குறாங்க, ஏன்ப்பா நீ குதிரை வண்டிக்காரன் ஆகணுங்கிற? ஒன்றும் இல்லைம்மா, நான் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வரப்போ குதிரை வண்டியில் வர்றேன். அந்த குதிரை வண்டிக்காரர் வேகமாக ஓட்டுறார் குதிரையை. அவர் கையில் லகான் இருக்குது, குதிரை பறக்குது, காற்றை கிழிச்சிட்டு போகுது, கையில் சாட்டையை சொடுக்கிறாரு, அந்த கம்பில் அப்படி காட்டுற கட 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 கடன்னு சத்தம் கேட்குது. அம்மா, நான் குதிரை வண்டிக்காரனாக போகிறேம்மா. அம்மா ஒன்றும் சொல்லலை. வீட்டுக்கு வந்து முகங்கழுவி குழந்தைக்கு உணவு கொடுத்துட்டு பூஜை அறைக்குள்ளே கூப்பிட்டு போய் விளக்கு பொருத்திட்டு ஒரு படத்தை காமிச்சாங்க. தம்பி, நீ குதிரை வண்டிக்காரனாக தானே வரணும்னு சொன்னேன். ஆமாம்மா. அந்த பற்றியா அந்த படத்தை பார். அந்த படத்தில் யார் இருக்கா அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா அந்த ரதசாரதியாக பார்த்தசாரதியாக உட்காந்துரு அப்படி நின்றுட்டுருக்காரு. பின்னாடி அர்ஜுன் அப்படி கும்பிட்ட மாதிரி இருக்கான். தம்பி, நீ குதிரை வண்டிக்காரராக வர்றேன்னு சொன்ன இல்லையா, வரதை பற்றி ஒன்றும் இல்லை, ஆனால் யார் மாதிரி வரணும்னு தெரியுமா? இதை பற்றியா, இவரும் குதிரை தான் ஓட்டுறார், இவரை மாதிரி வருவியா? இவர்தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். பாரத போர் முடித்து பகவத்கீதையை நமக்கு தந்தவர். அவர் மாதிரி வருவியா தம்பி சொன்ன உடனே அந்த குழந்தை அம்மா காலை தொட்டு கும்பிட்டு கட்டாயம் வருவேம்மா என்று சொன்ன குழந்தை தான் சுவாமி விவேகானந்தர்.
இவருடைய இளமை காலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பெரிய செல்வந்த குடும்பம், பின்னாடி அந்த செல்வாக்கெல்லாம் போயிடுச்சு, செல்வமும் போயிடுச்சு, குடும்பம் கஷ்டப்பட்டது. ஆனால் இவர்கிட்ட வீரமும் விளையாட்டு பயிற்சியும் வேகமும் இருக்கும். ஒரு மரத்தில் ஏறி தலகலாக தொங்கிக்கிட்டே இருப்பாராம். அந்த வழியாக போன ஒரு சாது சாமியார் சொன்னாராம், அதில் பூதம் இருக்குது, அதனால் எல்லோரும் அந்த மரத்தில் ஏறாதீங்க, பேய் இருக்குது அப்படின்னு சொன்னாராம். பிள்ளைகளாம் இறங்கி ஓடி போயிட்டாங்களாம். ஆனால் நரேந்திரன் தலகலாக தூங்கிட்டே இருந்திருக்கார். நான் சொல்கிறேன்னு அவனை கேட்கல அப்படின்னு. உடனே அங்கேருந்து இறங்கி வந்து அந்த சாதுவை பார்த்து சொன்னாராம், நான் இந்த மரத்தில் ஒரு வருஷமாக விளையாண்டுக்கிட்டு இருக்கேன், இந்த பேய் என்னை ஒன்றுமே செஞ்சதில்லை, இனிமேலும் ஒன்றும் செல்லாது, உங்களுடைய அறிவுரைக்கு நன்றின்னாராம். சாது அப்படியே வாயடிச்சு போயிட்டாராம். அப்படியான ஒரு தைரியம் மிக்கவர் அவர். அதோடு மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய கல்லூரியில் பயின்று, தத்துவம் பயின்று, ஆங்கிலம் பயின்று, சிறப்பாக நல்ல அழகான ஆகிருதியான உடற்பயிற்சியால் தன்னுடைய உடலை உருக்காயிற்றி ஆணழகர் என்றால் அவர் தான் சொல்லணும். தத்துவம் பயின்றார், மேல்நாட்டு இலக்கியங்கள் பயின்றார், சம்ஸ்கிருதம் பயின்றார், எல்லாம் பயின்றார். ஒரே ஒரு சந்தேகம் வந்தது, கடவுள் இவ்வளவு கருணை உள்ளவனாக இருக்கிறானே, ஆனால் ஏன் இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றன? சிலர் வறுமையில் வாடுகிறார்கள், சிலர் வளமையில் குளிக்கிறார்கள், காரணம் என்ன? இந்த கடவுளை போய் எப்படி கேட்கறது? கடவுள் இருக்காரா? இந்த சந்தேகம் வந்தது. G Gnanasambandan அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் பண்ண சொல்லுங்கள்.